الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் தராவீஹ் தொழுகையில் சென்று அமர்ந்திருக்கின்றோம். இன்றோடு தொழுகையில் கிட்டத்தட்ட பதினொன்னே கால் ஜுசுக்களை நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த தொழுகையில் சூரத்து தௌபா முடிக்கப்பட்டு, சூரத்து யூனுஸ் இதுவும் முடிக்கப்பட்டு, சூரா ஹூத் ஹூதினுடைய ஒரு நாற்பத்தைந்து வசனங்கள் ஓதப்பட்டிருக்கிறது. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஓதப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் மஸ்ஜிதே லிரார் அப்படின்ற ஒரு பள்ளிவாசல், இடையூறு அப்படின்னு பெயரை வைக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். முனாஃபிக்குகள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், முஃமின்களுக்கு இடையூறு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிவாசல் கட்டினாங்க. அது சம்மந்தமாக இன்று ஓதப்பட்டுச்சு. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவிக்கு முன்னாடி முதன் முதலாக கட்டிய பள்ளிவாசல் எதுன்னு சொன்னால் மஸ்ஜித் குபா. மதீனாவுக்கு போய் மஸ்ஜித் நபவி கட்டினாங்க. ஆனால் மதீனாவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுடைய எல்லையில ஒரு பள்ளிவாசல் கட்டினாங்க, மஸ்ஜிதே குபா என்ற பள்ளிவாசல். அந்த குபா பள்ளிவாசல்ல சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் குறித்தெல்லாம் இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. அதே மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துல அதாப அல்லாஹ் தஆலா இறக்கிட்டான் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் யாருக்குமே மன்னிப்பு கிடையாது. அதாபு இறங்குற வரைக்கும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். அதாப இறக்கிட்டான் அப்படின்னு சொன்னா உலகத்துல யாருக்குமே மன்னிப்பை வழங்கியது கிடையாது. இல்லா கௌம யூனுஸ், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்களுக்கு மட்டும் அல்லாஹ் அதாபை இறக்குகின்ற பொழுது அந்த மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அல்லாஹ் தஆலாட்ட பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ அவங்கள அல்லாஹ் தஆலா மன்னிச்சான் அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைய ஓதப்பட்டது. இவ்வளவு விஷயங்கள் ஓதி இருந்தாலும் இன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இந்த ஓதப்பட்ட வசனம் தான், வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. நமக்கு அல்லாஹ் தஆலா நிறைய விஷயங்களை கடமையாக்கி இருக்கிறான். ஆனா அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியில இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களுக்கும் ரிஸ்க் வழங்குகின்ற அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான்னு சொன்னா தன் மீது கடமையாக்கி கொண்டான். அப்ப உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களுக்கும் ரிஸ்க் வழங்குகிற அந்த விஷயம் இருக்குது. அல்லாஹ் தாலாவால் மட்டும்தான் இப்படி என்ன செய்ய முடியும்னு சொன்னா ரிஸ்கை வழங்க முடியும்.
ரிஸ்க் குறித்த ஒரு சில விஷயங்களை நாம விளங்கிக்கணும். இரண்டு விஷயங்கள் வந்து ரிஸ்க் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாம தெளிவா விளங்கிக்கணும். முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, ரிஸ்க் அப்படின்னு வரும் பொழுது நாம அல்லாஹ் மேல முழுக்க முழுக்க தவக்குள் வைத்தவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல அந்த ரிஸ்கை அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கணும். இந்த ரெண்டு இருக்கணும் நம்முடைய உள்ளத்துல. நம்ம ரிஸ்க் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அல்லாஹ்வுடைய விஷயங்கள் எல்லாம் அடைஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னா தவக்குல் வைக்கணும். அதே மாதிரி அதற்காக வேண்டி முயற்சி செய்யணும். ரெண்டுமே இருக்கணும். ஏன்னா ரிஸ்க் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் அல்லாஹ் தாலா வச்சிருக்கிற நியதி எப்படின்னு சொன்னா, எர்சுக்கும் ஐயஷா, அல்லாஹ் தாலா யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் தாலா ரிஸ்க் அளிப்பான். நம்ம அதிகமாக இபாதத்து செய்யறதுனால நமக்கு அல்லாஹ் தாலா வாரி வழங்குவான் அப்படின்றதையும் தாண்டி சில பார்ப்போம், சில ஆட்களை வந்து அவங்களுக்கு இபாதத்துக்கும் தொடர்பே இருக்காது, பாவிகளா இருப்பாங்க, அல்லாஹ் தாலா வாரி வாரி கொடுப்பான். நாம அல்லாஹ் தாலா அவ்வளவா அதிகமாக கேட்போம், அல்லாஹ் தாலா சில நேரங்கள்ல கொடுப்பதற்கு அல்லாஹ் தாலா ஆஹ் கிடைக்காது நமக்கு கேட்கிற விஷயங்கள் எல்லாம். ஏன் அப்படின்னா இந்த ரிசுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் ரிசுக்கு மையஷா, அல்லாஹ் தாலா யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் தாலா என்ன செய்வான்னா கொடுப்பான். ரெண்டு விஷயமும் இருக்கணும், தவக்குல் இருக்கணும், அதே மாதிரி அதற்கான வேண்டிய முயற்சி இருக்கணும். ரெண்டுமே இருந்துச்சுன்னா அல்லாஹ் தாலா ஏதாச்சும் ஒன்றை வச்சு என்ன செஞ்சிருவான்னு சொன்னா அல்லாஹ் தாலா ரிசுக்கை கொடுத்துருவான். ஒரு தடவை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம் வருது, அல்லாஹ் தாலா எதை வச்சு ரிசுக்கு கொடுப்பான் அப்படின்னு. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்றாங்க, அல்லாஹ் மேல தவக்குல் இருந்துச்சுன்னா ரிஸ்க் கொடுத்துருவான். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, தஹர்ரகு சஹியு இலைஹி, அதற்காக வேண்டி நாம் ஏதாச்சும் முயற்சி செய்யணும், செஞ்சாதான் நமக்கு ரிஸ்க் கிடைக்கும். அப்ப ரெண்டு பேருமே சொல்றாங்க, இல்லை இதுதான் இருந்தா போதும், அது இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. பேசிட்டு சபை முடிஞ்சதுக்கு அப்புறம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எந்திரிச்சு போறாங்க. போற வழியில ஒரு வயசானவர் ஒரு பேரிச்ச மூட்டையை என்ன செய்யறாருன்னு சொன்னா வச்சுக்கிட்டு தூக்க முடியாம அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, எதுக்கு நிக்கிறீங்க அப்படின்னு. இல்லப்பா இந்த மூட்டை ரொம்ப வெயிட்டா இருக்கு, இதை தூக்க முடியாம நான் நிக்கிறேன் அப்படின்னு உடனே அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்யறாங்க, அந்த மூட்டையை தூக்குறாங்க. அமலால அரசிக்கு தலையில சுமந்துட்டு என்ன செய்யறாங்க, அவர் எங்க போகணுமோ அது வரைக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கொண்டு போய் விடுறாங்க. விட்ட உடனே என்ன செய்யறாங்க, அந்த மூட்டையில இருந்து பேரிச்சம்பழத்தை பிரிச்சு அந்த வயசானவர் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு என்ன செய்யறாருன்னு சொன்னா கொடுக்குறாரு. அப்ப ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நேரா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட வந்து, பாத்தீங்களா நான் வந்து இந்த மாதிரி முயற்சி செஞ்சதுனால என்ன செய்யறாருன்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாலிக் ரஹ்மத்துல்லாஹி கொடுத்துட்டு இதை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இந்த பேரிச்சம்பழத்தை. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, பாத்தீங்களா இந்த பேரிச்சம்பழம் வந்து எனக்கு நான் அந்த வயசானவர்கிட்ட வேலை செஞ்சதுனால எனக்கு அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான்னு சொன்னா இந்த பேரிச்சம்பழத்தை ரிஸ்கா கொடுத்துட்டான். இப்போ சாப்பிட்டுட்டே இருந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, பாருங்க, நான் வந்து அல்லாஹ் மேல தவக்குல் வச்சிருந்தேன், அதனால தான் அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா ஒன்ன மூட்டையை சுமக்க வச்சு ஓ மூலமா பேரிச்சம்பழத்தை என்ன செஞ்சான்னு சொன்னா என்னை சாப்பிட வைத்தான் அப்படின்னு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதாக வரலாறுகள் எழுதுவாங்க. அப்ப ரிஸ்க்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரெண்டுமே என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சம் நல்ல பலமா இருக்கணும். அல்லாஹ் மேல தவக்குல் ரொம்ப பலமா இருக்கணும். அதே நேரத்துல முயற்சி அப்படின்றது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா ரிஸ்க்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அளவுக்கு அதிகமா முயற்சி செய்யணும். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தவக்குல் மூலமாக ரிஸ்கை அடைந்து கொண்டார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதற்காக வேண்டிய முயற்சி செய்து உழைப்பின் மூலமாக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ரிஸ்கை அடைந்து கொண்டார்கள். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேசர். அவங்க ஒரு தடவை உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது அவங்க ஒரு பாடம் நடத்தக்கூடியவங்க. அவர் தன் மாணவர்களோட உட்கார்ந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது மரத்துல பாக்குறாங்க, ஒரு சிறகு ஒடிந்த பறவை ஒண்ணு இருக்குது. அப்ப அந்த சிறகு ஒடிந்த பறவைக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா பறக்க முடியாது, அது கூட்டு அந்த கூட்டுக்குள்ளே இருக்குது. அப்ப இவங்க அந்த காட்சியை பாக்குறாங்க, உள்ள இருக்க குருவிக்கு இன்னொரு குருவி பறந்து வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த குருவியினுடைய வாயில சாப்பாடை வைக்கிட்டு அந்த குருவி சாப்பிடுது. அப்ப இதை பார்த்துக்கிட்டு இருந்த இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யறாங்கன்னா, அப்ப அல்லாஹ் தஆலா எதுவுமே செய்யாம அந்த குருவிக்கு என்ன செய்யறான்னு சொன்னா ரிஸ்க் கொடுத்துடுறான். இதே மாதிரிதான் என் வாழ்க்கையிலையும் என்ன செய்வேன்னு சொன்னா நான் எதுவுமே செய்ய மாட்டேன், முழுக்க முழுக்க அல்லாஹ் தஆலா மேல தவக்குல் வைத்தவனா நான் இருப்பேன். எனக்கு அல்லாஹ் தஆலா எப்படி இந்த குருவிக்கு கொண்டு வந்து ரிஸ்க் கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா எனக்கு ரிஸ்கை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு மூணு நாள் அப்படியே உட்காந்துருக்காங்க. எதுவுமே பண்ணல, பாடம் நடத்தல, இவங்க தன்னுடைய ரிஸ்க் சம்பந்த விஷயத்துல எதுவுமே தேடல. மூணு நாள் கழிச்சு ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி அதே இவங்கள மாதிரியே அதே காலத்துல சமகாலத்துல வாழ்ந்த இறை நேசர் இன்னொருத்தங்க வந்து கேட்கிறாங்க, என்னப்பா பாடம் நடத்த வரல அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள்லாம் சொல்றாங்களே என்னாச்சு? அப்ப இவர் நடந்த சம்பவத்தை சொல்றாங்க இந்த இறை நேசர், இந்த மாதிரி அந்த குருவிக்கு எப்படி தானா தேடி வந்து ரிசுக்கு கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி எனக்கும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான் அப்படின்னு நான் நம்பிக்கையோட இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், நீ அந்த ஒடிந்த அந்த குருவியை தான் நீ பாக்குற, அதாவது எந்த வேலையும் செய்யாம அல்லாஹ் எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற தவக்குள்ள நீ உட்கார்ந்துகிட்டு இருக்கிற, ஆனா அதற்காக வேண்டி ரிசுக்கு கொடுப்பதற்காக வேண்டி ஒரு குருவி அல்லாஹ் தஆலா தயார் செஞ்சிருக்கானா இல்லையா, அந்த குருவி மாதிரி நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆசைப்பட மாட்டேன்ற, எதுவுமே இல்லாம அல்லாஹ் எனக்கு ரிஸ்க் கொடுக்கணும்னு நீ ஆடுற, ஆனா உன் மூலமாக பல பேருக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்கை கொடுக்கின்றார். அந்த குருவிக்கு எப்படி இன்னொரு குருவியை வைத்து அல்லாஹ் தஆலா அந்த ரிஸ்க்குக்கான காரணியாக மாற்றினானோ அதே மாதிரி ஓ மூலமா நீ பல பேருக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்க் கொடுக்கின்ற அந்த காரணியாக அல்லாஹ் தஆலா உன்னை மாற்றக்கூடாது அப்படின்னு நீ ஆசைப்பட மாட்டேன்ற அப்படின்னு அந்த தவக்குலுக்கு ஒரு விளக்கமாக இந்த சம்பவத்தை கிதாபுகள்ல எழுதுவாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா அந்த சிறகுடிந்த கிரி குருவியாக நாம் இல்லாமல் நம் மூலமாக அல்லாஹ் தஆலா பல பேருக்கு ரிஸ்க் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான எண்ணம் ரிஸ்க் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்முடைய உள்ளத்துல இருக்கணும்.
அல்லாஹு தாலா அவன்கிட்ட தான் ரிஸ்க் இருக்கு. ஜுபைதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அப்பாசியர்களுடைய காலத்துல வாழ்ந்தவங்க. அலி ரலியல்லாஹு தன்னுடைய வம்சத்துல வருவாங்க. அப்பாசியர்களுடைய காலத்துல வாழ்ந்த ஜுபைதா அப்படின்ற பெண்மணி கிட்டத்தட்ட நிறைய கொடைத்தன்மை உடைய பெண்மணி. அவங்க நிறைய கொடை வாரி வழங்கிக்கிட்டே இருப்பாங்களாம். இப்ப இந்த ஜுபைதான்ற பெண்மணி இவங்க இருக்கிற காலத்துல ஒரு ரெண்டு குருடர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே கண்ணு தெரியாத குருடர்கள். இந்த ஜுபைதான்ற பெண்மணி என்ன கேட்டாலும் உடனே கொடுத்துருவாங்க. இப்ப இந்த ரெண்டு குருடர்களும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா போய் அந்த ஜுபைதா அம்மாவினுடைய வீட்டு பக்கத்துல நின்றுட்டு துவா செய்யறாங்க. அதுல ஒருத்தர் துவா செய்யறாரு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே வேலை எதுவும் கிடையாது, யாராச்சும் கொடுத்தா யாசகம் கேட்பாங்க, கொடுத்தா வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் கண்ணு தெரியாத அல்லாஹ் எப்படி துவா செய்யறாரு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க மின் ஃபதுலிக, யா அல்லாஹ் எனக்கு உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஹசானாவிலிருந்து உன்னிடத்தில் இருக்கக்கூடிய கருணையின் மூலமாக எனக்கு நீ ரிஸ்கை கொடு அப்படின்னு அவங்க காதுல உள்ள மாதிரி என்ன செய்யறாங்க, ஒருத்தர் துவா செஞ்சிடறாரு. இன்னொருத்தர் எப்படி துவா செய்யறாருன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க மின் ஃபதுலி ஜுபைதா, யா அல்லாஹ் ஜுபைதாட்ட என்ன இருக்குதோ அதுல இருந்து எனக்கு நீ ரிஸ்கை கொடு அப்படின்ற மாதிரி இன்னொரு குருடர் துவா செஞ்சிடறாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஜுபைதா அமர அவங்க பணியாட்கள்கிட்ட சொல்லி, ஒரு குருடர், அதாவது யார் வந்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க மின் ஃபதுலிக, அல்லாஹ்வினுடைய கருணையிலிருந்து யார் கேட்டாரோ அவருக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா டெய்லி ரெண்டு திரகம் கொடுத்துடணும். ரெண்டு திரகம் அவங்க கையில போய் கொடுத்துடணும், அதை வச்சு அவங்க செலவழிச்சுக்கணும். இன்னொருத்தர் ஜுபைதா அம்மாவினுடைய விஷயத்துல இருந்து கிடைக்கணும் அப்படின்னு கேட்டாரா இல்லையா, அவங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா தஜாஜத்து மஷ்வியா, ஒரு சுட்ட கோழியை எடுத்து அந்த கோழிக்குள்ள ஒரு பத்து திரகம் வைக்கணும், வச்சு இந்த கண்ணு தெரியாத ஆட்கள்கிட்ட கொடுத்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இவங்க கட்டளை இட்டுறாங்க. இப்போ ஒரு ஆளுக்கு ரெண்டு திரகம், இன்னொரு ஆளுக்கு சுட்ட கோழி உள்ள பத்து திரகம் இருக்குது. அப்ப இந்த கண்ணு தெரியாத அவருக்கு அதனால என்ன செய்யறாருன்னு சொன்னா, இவரு யாரு அந்த ஜுபைதாவுடைய ஃபதுல இருந்து எனக்கு வேணும்னு துவா செஞ்சவர் கண்ணு தெரியாம தடவி தடவி பார்த்துட்டு, ஆஹா என்னடா இது சுட்ட கோழியை இந்த அம்மா அனுப்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த சுட்ட கோழியை கொடுத்து ரெண்டு திரகம்க்கு வித்துடுறாரு டெய்லி. ஒரு பத்து நாள் இப்படியே போய்கிட்டு இருக்கு. வருது அந்த அவருக்கு ரெண்டு திருகம் போகும்ல, அதை என்ன செய்யறாருன்னு இவர் வாங்கிட்டு இந்த சுட்ட கோழியை அவர்கிட்ட கொடுத்துடுறாரு. இப்படியே ஒரு பத்து நாள் போகுது. ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த ஜுபைதா அம்மா அந்த சுட்ட கோழி அனுப்பிய அந்த நபரை கூப்பிட்டு கேட்கிறாங்க, அலாம் யுக்னிக்கு மின் ஃபல்தினா, என்னப்பா இவ்வளவு நாள் கொடுத்தனே நல்லா செழிப்பா இருந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் அந்த கண்ணு தெரியாத கேட்கிறாராம், கைஃப எப்படி நான் செழிப்பா இருப்பேன், அம்மா அரசல்தி தஜாஜத்தல் மஷ்வியா, எனக்கு நீங்க அனுப்புனதெல்லாம் ஒரு சுட்ட கோழி தானே, அதை வச்சு நான் என்ன செய்ய முடியும், அவருக்கு மட்டும் ரெண்டு திரகம் கொடுத்தீங்க, எனக்கு மட்டும் நீங்க சுட்ட கோழியை அனுப்பிச்சு விட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்ன உடனே அப்போ ஜுபைதா அப்படின்ற அவங்க சொன்னாங்களாம், நீங்க அந்த சுட்ட கோழியாகத்தான் பார்த்தீங்க, ஆனா அதுக்குள்ள பத்து திரகம் வச்சு நான் அமைச்சிருந்தேன், இப்போ பத்து திர்ஹம் நீங்க எடுத்திருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு நூறு திர்ஹமுக்கு, பத்து நாளைக்கு நூறு திர்ஹமுக்கு நீங்க சொந்தக்காரவங்களா மாறி இருப்பீங்க. அப்போ வெறும் இருபது, பத்து இன்ட்டு இரு ரெண்டு இருபது திர்ஹம்களுக்கு மட்டும்தான் நீங்க சொந்தக்காரன் ஆகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா விளக்குனாங்களா. இதுதான் அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ரிசுக்கு. அவருக்கு நான் ரெண்டு திர்ஹம் அனுப்புனேன், ஆனா அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், உங்களுக்கு நான் அனுப்பினாலும் அதை அவருக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சிட்டான், அந்த சுட்ட கோழியை சொந்தமாக்கி அவருக்கு சாப்பாடுக்கு கோழியும் கிடைச்சிருது, கூடவே சேர்த்து டெய்லி என்ன செஞ்சிருது, பத்து திர்ஹம்னு கிடைச்சிருது. இதுதான் நீங்கள் அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து கேட்கக்கூடிய ரிசுக் இருக்கும். என்னுடைய புறத்திலிருந்து ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு ரிசுக் அளிக்கின்ற விஷயத்திலும் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ரிசுக் அளிக்கின்ற விஷயத்திலும் இருக்கின்ற வேறுபாடு இதுதான் அப்படின்ற மாதிரி அந்த சுவைத் அம்மா சொன்னதாக வரலாறுகள்ல எழுதுவாங்க. இப்படித்தான் அல்லாஹ்வினுடைய ரிசுக். அல்லாஹ் தாலா யாருக்கு எவ்வளவு எப்படி கொடுக்க வேண்டும் என்று நாடுகின்றானோ நிச்சயமாக அதை அவர்களுக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்வான்னு சொன்னா கொடுக்க அல்லாஹ் தாலா தயாராக இருக்கின்றான். ஹாத்தமுல் அசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர், அல்லாஹ் மேல எவ்வளவு தவக்குள் வச்சவங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நண்பர்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ ஹஜ்ஜினுடைய பேச்சுகள் வருது. இப்ப இவருக்கு பேசிக்கிட்டே இருக்கும்போது உடனே ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்ற ஆசை, ஆனா எதுவுமே கிடையாது இவர்கிட்ட. ஹஜ்ஜுக்கு போகணுன்ற ஆசை. இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா சரி முடிவு பண்ணி வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோன்னா மனைவிட்ட எல்லார்ட்டையும் சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஹஜ்ஜுக்கு போகலான்னு இருக்கேன். இப்போ மனைவி கேட்குறாங்க, ஹஜ்ஜுனா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு போயிட்டு வர வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றதுக்கான எல்லா பொருளாதார வசதியும் இருக்கணும், நம்மள்ட்ட எதுவுமே இல்லையே. இல்லை அல்லாஹ் கொடுப்பான், எனக்கு ஆனால் ஆசையா இருக்கு, நான் அல்லாஹ் மேல ரொம்ப தவக்குள் வச்சிருக்கிறேன், கண்டிப்பா அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு. அப்ப இவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா பேசுறாரு, வீட்டுல ஒத்துக்கல. இப்ப அந்த வீட்டுல இருந்த ஒரு சிறிய அவங்களுடைய மகள்ல சின்ன மக, இளைய மகன் வந்து, இல்லை ஆபத்தி இஃபால் மாத்தோமர், உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க வந்து செய்யுங்க, ஏன்னா அல்லாஹ் வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், இன்னல்லாஹ் ஹுவ ரஸ்ஸாகு துல் குவத்தி மதீன், அல்லாஹ் தான் ராசிக்கா இருக்கின்றா, நீங்க எங்களுக்கு ராசிக்கு கிடையாது, அதனால நீங்க போங்க, எங்களை அல்லாஹ் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி சிறிய இளைய மகள் ஆறுதல் சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. பார்த்தா அந்த ஊர்ல இருந்து போகக்கூடிய ஹஜ்ஜினுடைய கூட்டம் எல்லாம் முன்னாடியே போகுது. இவர்கிட்ட எதுவுமே இல்லாதனால என்ன செய்யறாருன்னா கூட்டத்துக்கு பின்னாடி ரொம்ப தொலைவில் என்ன செஞ்சிடறாருன்னு சொன்னா வந்துகிட்டே இருக்கிறாரு. அப்ப போகும் பொழுது போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த போகக்கூடிய ஹஜ்ஜினுடைய கூட்டத்தினுடைய தலைவருக்கு ஒரு நோய் வந்துருது. அப்ப அந்த நோய்க்கு மருத்துவம் பார்க்கணும். அந்த கூட்டத்துல இருக்கிற யாருக்குமே மருத்துவம் வந்து பார்க்க தெரியல. அப்ப அப்படியே விசாரிச்சுட்டே இருக்கும்போது தூரத்துல வந்த ஹாத்தமுல் அசம் ரஹமத்துல்லாஹி அவங்கள்ட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி தலைவருக்கு நோய், நீங்கள் உங்களால அந்த மருத்துவம் பார்க்க முடியுமா அப்படின்னு உடனே மருத்துவம் பார்க்கப்படுகின்றது. பார்த்தா அந்த தலைவருக்கு நோய் சரியாயிடுது. சரியான உடனே தலைவர் சொன்னாராம், யார் இவர், இந்த மாதிரி பின்னாடி தூரத்துல வந்துகிட்டு இருந்தார் அப்படின்னா, அப்ப இவர் சென்று வருவதற்கான ஹஜ்ஜினுடைய முழு செலவையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவர் சொல்லி அவருடைய முழு பொறுப்பையும் ஏற்றுக்கிறார். இப்போ இவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, போனவர் மூணு நாளைக்கு தேவையான பொருட்களை மட்டும் வீட்டுல கொடுத்துட்டு போனார்.
அப்ப மூணு நாள் நெருங்க நெருங்க மனைவிக்கு பயம், ஆஹா அடுத்த நாள் என்ன செய்ய போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இளைய மகள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, நிச்சயம் அல்லாஹ் தாலா ரிஸ்க் கொடுத்துருவான் அப்படின்ட்டு. அப்ப எல்லா அம்மா பயந்துகிட்டு இருக்கும்போது இளைய மகள் மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க, இன்னல்லாஹ் ஹுவ ரஸாக்குதுல் குவத்தில் மதீன், அல்லாஹ் ரஸாக், அல்லாஹ் ராசிக்காரங்கன்னா கண்டிப்பா நமக்கு ரிஸ்க்கை தருவான் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது கதவை தட்டுகின்ற சத்தம் கேட்கின்றது. கதவை திறந்தா அந்த நாட்டினுடைய அரசர் என்ன செய்யணும், ஒரு ரோந்து பயணத்துல ஈடுபடும் பொழுது தண்ணி அவருக்கு தாகம் எடுத்துருது. தண்ணி தாகம் எடுத்தோன்னா எல்லா பக்கம் போய் தண்ணி தேடுறாங்க, எங்கேயுமே அந்த நேரத்துல தண்ணி கிடைக்காது. அப்ப இந்த வீட்டுல வந்து கேட்கும் பொழுது இந்த அம்மா பயப்படுறாங்க, இல்ல ஆட்சியாளர் வந்திருக்கிறாங்க, அதனால பயத்துல என்ன பண்ணனே தெரியல. அந்த இளைய மகள் எல்லாம் ரஸாக் என்பதின் மீது நல்ல தவக்குள் வச்சிருந்த இளைய மகள் எடுத்துட்டு வந்து தண்ணியை கொடுத்த உடனே அந்த நாட்டினுடைய அரசர் தண்ணியை குடித்து அந்த தாகத்தை தீர்த்த பலனிற்காக வேண்டி அந்த குடும்பத்தினர்களுக்கு அவர்களுடைய மரணம் வரை எவ்வளவு பொருள் செல்வம் தேவைப்படுமோ எல்லா விஷயத்தையும் எழுதி வைத்து விட்டு அந்த மன்னர் சென்றதாக வரலாறுகள்ல எழுதுவாங்க. அல்லாஹு தாலா ரிஸ்க்கு அப்படின்னாலே அது அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹு தாலா மீது தவக்குலும் அதற்காக வேண்டி முயற்சிகளும் நாம் செய்கின்ற பொழுது எந்த வழியில இருந்தாலும் அல்லாஹு தாலா ரிஸ்க்கு கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றான். அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல கூட ஆஹ், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் பேசுவாங்க, எல்லா பாஷையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு தெரியும். ஒரு எறும்புட்ட பேசுறாங்களா, கம் தஅக்குலு ஃபீ சனத்தன், எறும்புட்ட பேசுறாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஒரு வருஷத்துக்கு நீ எவ்வளவு சாப்பிடுவ? அப்ப அது சொல்லுச்சான் எறும்பு, ஹப்பத்தைனி, ஒரு இரண்டு கோதுமை, ரெண்டே ரெண்டு கோதுமை தான் சாப்பிடுவேன். அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, ரெண்டு கோதுமையும் அந்த எறும்பையும் போட்டு ஒரு ப-, ஒரு பெட்டியில பூட்டிட்டு இப்ப மர ஆம் ஒரு வருஷம் ஆயிருச்சு. ஒரு வருஷம் ஆனோடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாங்க. அந்த அக்கலத்தை நம்மளத்து ஹப்பத்த வாஹிதா, ஒரே ஒரு கோதுமை மட்டும்தான் அந்த எறும்பு அதை சாப்பிட்டுருந்துச்சு. அப்ப கேட்டாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அம்மா நீ முன்னாடியே சொன்னதானப்பா உனக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோதுமை தேவைப்படுட்டு, ஆனா நான் ரெண்டு கோதுமை போடுறது பக்கீத்த வாங்கிது, ஏன் ஒன்றை மிச்சம் வச்சுட்ட அப்படிங்கும் பொழுது அப்போ அந்த எறும்பு சொன்னுச்சான், அல்லாஹ் தஆலா எனக்கு ரிஸ்க் அளித்த காலமெல்லாம் என்னை ஒரு பொழுதும் அல்லாஹ் தஆலா பட்டினியாக போட்டதில்லை. எப்ப எனக்கு ரிஸ்க் கொடுக்கின்ற விஷயத்தை நீங்க பொறுப்பேத்தீங்களோ கண்டிப்பா நீங்க என்ன செஞ்சிருவீங்கன்னு சொன்னா மறந்துடுவீங்க அப்படின்ற பயத்துல அடுத்த வருடம் சாப்பிடுவதற்காக வேண்டி இன்னொரு ஃபபகீத்து வாஹிதன், இன்னொரு கோதுமையை நான் மீதம் வைத்திருக்கின்றேன் அப்படின்னு எறும்பு சொன்னதாக வரலாறுகள்ல எழுதுவாங்க. இப்போ நம்மளுடைய ரிசுக்கு அளிக்கின்ற அந்த விஷயத்துல முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்தவர்களாக ரிசுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த ஈமான் ரொம்ப பலமா இருக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில. ரிசுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பலமா இருக்கிறதையும் தாண்டி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுடைய நம்மளோட வாழ்க்கையில நாம் அடையக்கூடிய ரிசுக்குகளை என்ன செஞ்சிருச்சுன்னா நம்மகிட்ட இருந்து தூரமாக்கிறோம். ஒரு தடவை அடிக்கடி அல்லாஹ் தஆலா அவங்கள்ட்ட ஒரு நபர் வராரு, வந்து ஃபர்ஸ்டகா அண்ட் லீக் ரிஸ்கி, எனக்கு என்னன்னு தெரியல வாழ்க்கையில ரிசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கும் பொழுது அப்ப அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்கன்னா, இப்போ உன்னுடைய வாழ்க்கையில தம்ஷிதுபி மிஷ்னாத்தின் மக்சூரி அலிரலியல்லாஹு சொன்னதாக இருக்குது, எப்பா நீ வாழ்க்கையில சீவும் பொழுது உடஞ்ச சீப்பை வச்சு சீவுவியா அப்படின்ற மாதிரி அலி ரலியல்லாஹு கேட்டாங்களாம். எதுக்கு கேட்டாங்கன்னு தெரியல. ஆனா இமாம் பெருமக்கள் எழுதுறாங்க, இதன் மூலமாக கூட நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யலாம், ரிசுக்கு அலி ரலியல்லாஹு அந்த ஹதீஸ்ல விளக்கத்துல எழுதுறாங்க, ரிசுக்கு நெருக்கடி ஆவதற்கான வழிகளாக இந்த விஷயங்கள் எல்லாம் எழுதுவாங்க. அலி ரலியல்லாஹு அடுத்து கேட்கிறாங்க, அம்மா தம்ஷி அமாம மன்ஹுவ அக்பரு மின்க சின்னா, நீ நடக்கும் பொழுது ஒரு உனக்கு வயசுக்கு மூத்தவர் ஒருத்தர் நடந்து போறாருன்னா அவரை விட நீ முந்தி முந்தி நடப்பியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இதெல்லாம் ரிசுக்கு நம்முடைய வாழ்க்கையில அது நெருக்கடியாக்குவதற்கான வழிகள். வயசான ஒரு ஆள் போகும்போது அவரை விட முந்தி நீ நடப்பியான்னு கேட்டாங்களாம். அவர் சொன்னாராம், இல்ல அப்படிலாம் நான் நடக்க மாட்டேன், எனக்கு முன்னாடி பெரியவங்க போறாங்கன்னா அவங்கள பின்பற்றி தான் நான் போவேன். அடுத்த அலிரலியல்லாஹு கேட்டாங்க, தனாமு பபாதல் ஃபஜ்ர், ஃபஜ்ருக்கு பின்னாடி நீ தூங்குற பழக்கம் உனக்கு இருக்குதா? இதெல்லாம் ரிசுக்கை நெருக்கடியாக்கக்கூடிய வழிகள். அப்ப அவர் சொன்னாரா, இல்லை அப்படின்னா எனக்கு பழக்கம் இல்லை. அடுத்து அலி ரலியல்லாஹு கேட்டாங்களாம், தரத்த துவாவுல் வாலிதை, டெய்லி பெற்றோருக்கு துவா செய்கின்ற விஷயத்தை நீ உன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு வர்றியா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப அவர் சொன்னாரா, அல்ல அப்படிலாம் செய்யலை அப்படின்றத. அப்போ அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, அம்மையா சமிஅத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது உனக்கு தெரியாதா? தர்க்கு துவாவுல் வாலிதை, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் பெற்றோர்களுக்கு துவா செய்கின்ற விஷயத்தை ஒரு மனிதன் விடுகிறான் என்று சொன்னால் எப்ப ஒரு ரிசுக்க அது ரிசுக்கை நெருக்கடியாகும், சில நேரங்களில் உனக்கு வரக்கூடிய ரிசுக்கை அது துண்டித்து விடும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை நீ கேள்விப்படலையா அப்படின்னு அந்த மனிதரிடத்தில் சொன்னவுடன் அந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில தினசரி பெற்றோருக்காக வேண்டி துவா செய்கின்றார். அதனுடைய பலனை அடுத்த வருடம் வந்து அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொன்னதாக கிதாபுகள்ல எழுதுறாங்க. ரிஸ்க் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தவக்குல் வைக்கிறோம், இந்த முயற்சி செய்யறதையெல்லாம் தாண்டி எது எதுவெல்லாம் இந்த ஃபஜருக்கு பின்னாடி தூங்குறது, பெரியவர்களுடைய கண்ணியம் குறைவாக நடத்தப்படுகின்ற பொழுது, அல்லது இந்த மாதிரி பெற்றோர்களுக்கான துவா சரியான முறையில் நிறைவேற்றப்படாத பொழுது நமக்கு அல்லாஹ் தஆலா வழங்க இருக்கின்ற ரிசுக்குகள் அனைத்தும் தடை போகும் என்பதில் கவனத்துடன் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற குர்ஆன் ஆயத்துக்கள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய